ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
அன்பு பிள்ளையே, உன் மனம் விரும்பிய உறவின் மனதில் உள்ள ஒரு ரகசியத்தை உனக்காக சொல்ல வந்திருக்கிறேன். இந்த விஷயத்தை தெரிந்து கொள்ளாமல் சென்றால் இனி வாழ்வில் உனக்குதான் நஷ்டம்.
என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றி சில மனக்குழப்பங்களில் நீ இருந்து தவித்துக் கொண்டிருக்கிறாய். மனதிற்குள் இருக்கின்ற உன்னுடைய எண்ணங்களுக்கு உனக்கு தெளிவு கிடைக்க வேண்டும் என்று நீ விரும்புகின்றாய். ஏனென்றால் இது வாழ்க்கை அல்லவா? கடைசி வரையிலும் தொடர்ந்து வரக்கூடிய உறவு அல்லவா? அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்னவென்று தெரியாமல் இருக்கும் பொழுது மனதிற்குள் ஏற்படுகின்ற கஷ்டம் வெளியில் சொல்ல முடியாது. மனது சில நேரங்களில் படபடக்கின்றது. என்னவாக இருக்குமோ, ஏதாவதாக இருக்குமோ என்ற தவறான வழியில் சென்று விடுவார்களோ அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனைகளாக இருக்குமோ என்று என் குழந்தை எண்ணி எண்ணி மனவேதனை அடைந்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, உனக்கு இப்பொழுது உன்னுடைய மனதில் இருக்கின்ற இந்த குழப்பத்தை தீர்த்து வைப்பதற்காக மட்டுமே உன் வராகி அம்மா நான் வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற இந்த எண்ணங்களுக்கெல்லாம் இன்று முற்றுப்புள்ளியை நான் வைத்து விடுகிறேன். ஏனென்றால் நீ நினைப்பது சரியானதா அல்லது கற்பனையா அல்லது உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற குழப்பத்தின் வெளிப்பாடா என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கை என்பது நீயும் உன்னுடைய துணையும் சார்ந்தது. இரண்டு பேருக்கும் இடையில் இருக்கின்ற ஒரு அந்யோன்ய உறவை சார்ந்தது. என் தங்கமே, இந்த அந்யோன்யம் என்ற ஒன்று இருவருக்கும் இடையில் இல்லாமல் போய்விட்டாலே வாழ்க்கையில் இது போன்ற குழப்பங்கள் தானாகவே வந்துவிடும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் முதலில் சொல்ல வேண்டும் என்று நினைப்பது தன்னுடைய துணைக்கு. அதை தவிர்த்து மற்றவர்களிடம் அதை சொல்லும் பொழுதே அங்கே அவர்களுக்கான முக்கியத்துவம் குறைந்து விடுகிறது. அவர்கள் வாழ்க்கையில் அவர்களுக்கு என்று எதுவுமே இல்லை என்று நினைக்க தோன்றி விடுகிறது. நாம் யாரோ மூன்றாவது நபர் போலதான் இருக்கின்றோம் என்ற எண்ணம் உருவாகி விடுகிறது. என் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் முதலில் துணையோடு பகிர்ந்து கொண்டு அந்த அந்யோன்யத்தை எப்பொழுதுமே வைத்திருக்க வேண்டும். ஒரு நாள் இரண்டு நாள் வாழ்க்கை அல்ல, காலம் முழுவதும் உடலில் உயிர் இருக்கும் வரை தொடர்ந்து வரக்கூடிய உறவு அல்லவா? என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் கடந்து வந்த பாதைகள் உனக்கு சில மனக்குழப்பத்தை கொடுத்திருந்தாலும் அவர்கள் மனதில் என்ன இருந்தது என்ற எண்ணங்களை நீ தெரிந்து கொண்டால் இந்த குழப்பத்தில் இருந்து நீ நிச்சயமாக மீண்டு வந்து விடுவாய்.
வருத்தத்தோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழவும் ஆரம்பித்து விடுவாய். என் தங்கமே, உண்மையாகவே உன்னுடைய உறவின் மனதில் என்ன இருக்கின்றது தெரியுமா? அவர்களின் இந்த நடவடிக்கைகளுக்கு காரணம் என்ன தெரியுமா? அம்மா சொல்கிறேன், என் குழந்தையே, அதை கவனித்து நீ புரிந்து கொள். உன்னுடைய நிலையில் இருந்து மற்றவர்களுடைய எண்ணங்களை நீ கவனிக்க கூடாது. அவர்களிடத்தில் இருந்து அவர்களினுடைய சூழ்நிலைகளை நீ புரிந்து கொள்ள தொடங்க வேண்டும். அம்மா சொல்கின்ற விஷயங்களை அவர்களிடத்தில் இருந்து நீ யோசிக்க வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கை அவர்களுக்கு எப்படி இருக்கின்றது தெரியுமா? இது நம்முடைய வாழ்க்கைதான், ஆனால் நமக்காக வாழ்ந்தோமா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை. நமக்கென்று ஒரு நொடி கூட வாழ்ந்த பாடில்லை. எப்பொழுதுமே மற்றவர்களுக்காக, குடும்பத்திற்காக என்றே வாழ்ந்து வாழ்ந்து காலங்கள் சென்று விட்டது. நமக்கென்று ஒரு உறவு, நம்முடைய அனைத்து பிரச்சனைகளையும் தன்னுடைய பிரச்சனைகளாக பார்க்கின்ற ஒரு உறவுதான் வாழ்க்கையில் வந்தது. அத்தனை சந்தோஷம். ஆனால் அந்த சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்க முடியாமல் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த வாழ்க்கை ஒரு முறைதான், அதை சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லாமல் நம்முடைய கஷ்டங்களை பார்த்த பிறகும் கூட புரிந்து கொள்ளாமல் சில நேரங்களில் துணையானவர்கள் பேசி விடுகிறார்கள். அப்படி பேசும் பொழுது அந்த வேதனை எந்த அளவிற்கு வலிகளை கொடுக்கின்றது என்பதை நான் இப்பொழுது உணர்ந்ததோடு மட்டுமல்லாமல் அதிலிருந்து மீண்டு வர முடியாமலும் தவித்து நிற்கிறேன். அதிகமாக பேசுவதால் பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்பதற்காக பேச்சுவார்த்தைகளை சற்று குறைத்து கொண்டேன். அதற்காக அன்பு இல்லை என்று அர்த்தம் கிடையாது. அவர்களின் மீது உயிராக இருந்த போதுமே அதை வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலையில் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறேன். அவர்கள் மனதில் இருக்கின்ற சில எண்ணங்கள் வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி பிரிவுகளுக்கு காரணமானது என்று எந்த ஒரு சூழ்நிலையும் என் வாழ்க்கையில் வந்துவிடக் கூடாது என்பதில் நான் தெளிவாக இருக்கிறேன். உறவு என்பது காலம் முழுவதும் தொடர்ந்து வருவது மட்டுமல்ல, தன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அதற்கான மரியாதையையும் கொடுப்பது. இங்கே என்னுடைய உணர்வுகளுக்கான சரியான மதிப்பு கிடைக்கவில்லை என்று சற்று கலக்கமடைந்து நிற்கின்றேன். அதனால் என்னவோ சற்று விலகி இருக்கிறேனே தவிர ஒருபோதும் என்னுடைய துணையை பற்றி கவலை எனக்கு இல்லாமல் இல்லை. அவர்களின் நடவடிக்கைகள் நான் எப்பொழுதுமே கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறேன். அவர்களுக்கு என்ன வேண்டும் என்று பார்த்து பார்த்து செய்து கொண்டுதான் இருக்கிறேன். மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் சில நேரங்களில் கஷ்டங்களாக மாறும் பொழுது நம்முடைய உணர்வுகளை மதிக்காமல் அவர்கள் பேசுவது மட்டுமே சரி என்று நினைத்து நமக்கு பதில் சொல்லிக் கொண்டிருப்பது நிச்சயமாக நமக்கென்று இந்த வாழ்க்கையில் என்ன இருக்கிறது, என்று என்ன தோன்றுகிறது. இத்தனை நாட்களும் மற்றவர்களுக்காக வாழ்ந்த வாழ்க்கை இனிமேல் இந்த துணைக்காக வாழ்ந்துவிட்டு முடிக்க வேண்டும் என்று மனதார நினைத்தாலும் நம் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் துணையின் மனதில் இல்லாததுதான் வேதனையை கொடுக்கிறது. இனிமேல் இது இப்படி தொடர்ந்து கொண்டிருந்தால் பிரச்சனைகள் முற்றுவதோடு மட்டுமல்லாமல் வேறெங்கோ நம்மை கொண்டு வந்து சேர்த்துவிடும். அதனால் இந்த பிரச்சனையை நான் முடித்து வைக்க விரும்புகிறேன். இனிமேலும் இதை தொடர்ந்து கொண்டு சென்றால் காலத்தின் கட்டாயம் பிரிவினைக்கு கூட வழிவகுத்து விடலாம். அதனால் என்னுடைய துணையோடு நான் இனிமேல் எப்பொழுதும் நல்லபடியாக அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து வாழப்போகிறேன். இது நாள் வரையிலும் நான் தவறுகள் செய்திருந்தாலும் செய்யாவிட்டாலும் எல்லாவற்றையும் மறந்து அவர்கள் செய்த தவறையும் மன்னித்து ஏற்றுக்கொண்டு மீண்டும் இந்த வாழ்க்கையை தொடங்க விரும்புகிறேன். இது உன்னுடைய துணையின் மனதில் இருக்கின்ற விஷயம். என் தங்கமே, நீ என்னுடைய குழந்தையாக ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். வாழ்க்கை என்பது விளையாட்டான காரியம் கிடையாது. இன்றோ நாளையோ முடிந்து போகின்ற விஷயம் கிடையாது. எந்த விஷயத்தில் பொறுத்து செல்ல வேண்டுமோ அந்த விஷயத்தில் பொறுத்து கொண்டு, எந்த விஷயத்திற்காக பொங்கி எழ வேண்டுமோ அந்த விஷயத்திற்காக மட்டுமே பொங்கி எழ வேண்டும். காரணம் இல்லாமல் தேவையில்லாத நேரத்திலும் தேவையில்லாத விஷயங்களை பேசி இன்னொருவர் மனதினை காயப்படுத்த கூடாது. அந்த காயம் அவர்களின் மனதை ஆறாத ரணமாக மாற்றிவிடும் என்பதை புரிந்து கொண்டு என் குழந்தை நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக செய்து உன்னுடைய மனதில் இருக்கின்ற உன்னுடைய துணையின் மீதான அன்பினை வெளிக்கொண்டு வர வேண்டும். அன்பை அதிகமாக கொடுப்பவர்கள் உண்மையான அன்பு ஒன்று கிடைக்கும் பொழுது ஒரு நாளும் வாழ்க்கையில் தோற்று போக மாட்டார்கள். நீ அன்பினை பரிசாக நிச்சயமாக இந்த சூழ்நிலையில் உன் வாழ்க்கை துணைக்கு கொடுக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் மீண்டும் பழைய நிலைக்கு மாற வேண்டும். சந்தோஷமான உன் வாழ்க்கை உன் கைகளில் கிடைக்கும் வாய்ப்பு உனக்கு நெருங்கி வந்துவிட்டது. மன்னிப்பு கேட்பதற்கு தயக்கம் ஒரு நாளும் உன் வாழ்க்கை துணையோடு மட்டும் இருந்துவிடக் கூடாது. ஏனென்றால் வாழ்க்கை துணையிடம் நீ மனதார கேட்கும் அன்பினை ஒரு நாளும் அவமானமாக எடுத்துக்கொள்ள கூடாது. அவர்கள் உன்னை அவமானப்படுத்தவும் மாட்டார்கள். இந்த உறவில் அது ஒன்றே மிக பெரிய சிறப்பு என் செல்ல குழந்தையே. அதனால் முடிந்தவரை வாழ்க்கையில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் அவசரம் கூடாது. என் தங்க பிள்ளையே, உன் அன்னை நான் உன்னோடே இருந்து உன்னுடைய குடும்ப வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக மேம்பட செய்ய போகிறேன். நீ தைரியமாக இரு. இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும்.
என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கை துணையோடு இத்தனை நாட்களாக சந்தோஷமாக இருந்த போதிலும்
சில நாட்களாகவே மிக பெரிய கஷ்டங்களை எல்லாம் உனக்கு அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறதும் மனதிற்குள் எப்பொழுதுமே ஏதோ ஒரு தவிப்பை என் குழந்தை உனக்கு இருந்து கொண்டே இருக்கின்றது. எந்த நேரமும் எதையோ ஒன்றை இழந்து விட்டது போன்ற உணர்வு உனக்குள் நீங்காமல் உன் மனதில் இருந்து கொண்டிருக்கிறது. என் பிள்ளையே, எந்நேரமும் ஒரே ஒருவரை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய கனவுகள் எல்லாம் அந்த ஒருவர் மீது மட்டுமே இருக்கின்றது. வேறு எங்கிலும் உன்னுடைய கவனம் செல்லவில்லை. வாழ்க்கையை பற்றிய பயம் அதிகமாக உனக்கு வந்துவிட்டது. நம் உயிராக இருந்த உறவு இப்பொழுது நம்மிடம் இருந்து சிறிது தூரம் விலகி இருக்கிறது. அதற்கு காரணத்தையும் தெரிய முடியாமல் பிரச்சனைகளுக்கான சூழ்ச்சிகள் என்னவென்று அறியாமல் என் பிள்ளை தவித்து நிற்கின்றாய். சூழ்ச்சிகள் என்று அம்மா சொன்னவுடனே விழித்து பார்க்கின்றாய். நம் உறவு பிரிவதற்கு அப்படி என்ன சூழ்ச்சிகள் நம்மை சுற்றி இருக்க போகின்றது என்று. என் தங்கமே, நிச்சயமாக இந்த அன்பு பிரிந்ததற்கு மூன்றாவது ஒருவருக்கு நிச்சயம் தொடர்பு இருக்கிறது. ஏனென்றால் என் குழந்தை, நீ எப்பொழுதுமே உண்மையான ஒரு அன்பை வெளிப்படுத்துகின்றாய். ஆனால் அங்கிருந்து கிடைக்கின்ற அன்பு அதற்கு ஏற்றதாக இல்லை என்கின்ற பொழுது நிச்சயமாக என் குழந்தையினுடைய மனது மிகவும் வேதனை அடைந்து விடுகிறது. என் தங்கமே, எப்பொழுதுமே உன்னை பற்றி பெருமையாக பேசாத வாய் இன்னொருவரை பற்றி பெருமையாக பேசுகிறது என்றால் என் பிள்ளை மனதிற்குள் என்ன நினைக்கின்றாய்? நமக்கு கொடுக்காத முக்கியத்துவம் இன்னொருவருக்கு கொடுக்கின்றார்கள் என்றால் நாம் இந்த வாழ்க்கையில் இது நாள் வரை இருந்து என்ன பலனை கண்டிருக்கின்றோம் என்று என் குழந்தை நீ மனவேதனை அடைகின்றாய். தங்கமே, இது போன்ற ஒரு சூழ்நிலை உன் வாழ்க்கையில் நடந்ததா என்று ஒருமுறை சிந்தித்துப் பார். இப்பொழுது அந்த உறவு உன்னை விட்டு பிரிந்ததற்கு இதுவும் ஒரு காரணம் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, ஒருவரை பற்றி பெருமையாக பேசும் பொழுது உன் மனதிற்குள் ஏற்பட்ட தாக்கம், நீ அதனை வெளிப்படுத்திய உணர்வுகள் எல்லாம் சிறிது குழப்பத்தை உன் குடும்பத்திற்குள் ஏற்படுத்தி இருக்கிறது. அப்படி என்றால் இந்த பிரிவினைக்கு யார் காரணம்? அந்த மூன்றாவது நபர்தான் என்பதை இப்பொழுது புரிந்து கொண்டாயா? என் குழந்தையே, எப்பொழுதுமே உறவுகளுக்குள் பிரிவு என்பது சிறு பிரச்சனைகளில் தொடங்கிதான் முடிகிறது. சிறு பிரச்சனையாக இருக்கும் பொழுது அதை நீ கண்டுகொள்ளாமல் விட்டு விட்டாய். ஆனால் நாளுக்கு நாள் வேறு ஏதாவது பிரச்சனைகள் வரும் பொழுது உன் மனதிற்குள் இந்த எண்ணங்கள் மட்டும் அழியாமல் இருந்து கொண்டிருக்கிறது.
அன்று நம்மை இன்னொருவருடன் ஒப்பிட்டு பார்த்து நம்மை தாழ்த்தி பேசியவர்கள்தானே என்று நீ நிச்சயமாக நினைக்கின்றாய். என் தங்கமே, ஒருவரோடு ஒருவரை ஒப்பிட்டு பார்க்க கூடாது என்பது உண்மைதான். ஆனால் உன்னுடைய உண்மையான அந்த உறவு எதையுமே காரணமாக வைத்து இதை செய்யவில்லை. மனதிற்குள் உன்னை விட்டு பிரிய வேண்டும் என்று எண்ணமும் இல்லை. ஏதோ ஒரு சூழலில் அது நடந்துவிட்டது. அதற்காக உன்னிடம் மன்னிப்பு கேட்டு விட்டார்கள். ஆனால் என் குழந்தை, உனக்கு அதை மன்னிக்கும் மனப்பக்குவம் தான் இல்லாமல் மாறிவிட்டது. ஏனென்றால் அந்த சூழ்நிலையை உன்னால் சகித்து கொள்ள முடியவில்லை. என் பிள்ளை இதனால் மனவேதனை அடைந்ததோடு மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் இருந்து சிறிது தூரம் விலகி நிற்கும்படி ஆகிவிட்டது. இதனால் என் பிள்ளை இப்பொழுது என்ன செய்வது என்று அறியாமல் திகைத்து நின்று கொண்டிருக்கிறாய். இப்படியே இருந்து கொண்டிருந்தால் இந்த வாழ்க்கை எங்கு சென்று முடியுமோ என்று என் குழந்தைக்கு மன அழுத்தங்கள் அதிகமாகிவிட்டது. என் தங்கமே, வாழ்க்கையில் எப்பொழுதுமே பொறுமை என்பது எல்லோருக்கும் அவசியம். அதுவும் குடும்ப வாழ்க்கை என்ற ஒன்று வந்துவிட்டால் அது மிகவும் அவசியம். என் தங்கமே, அதுபோலதான் சகிப்புத்தன்மையும். எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் ஒருவருக்கொருவர் சகித்து கொண்டு செல்ல வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கிறேன். என் குழந்தையே, அதற்காக எத்தனை தவறுகள் செய்தாலும் அதை சகித்து கொள்ள முடியுமா என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, சகித்து கொள்ள பழகி விடுவாயானால் அது உனக்கு எளிதாக மாறிவிடும். இப்படிதான் இருப்பேன் என்றால் நீ போட்டி போட்டுக்கொண்டு சண்டையிட்டு கொண்டு வந்து அந்த பிரச்சனைகளை நீ பெரிதாக்கி கொண்டே செல்கின்றாய். ஒரு முறை செய்த தவறுக்காக நீ பல தண்டனைகளை கொடுப்பாயானால் அது நிரந்தரமான தவறாக மாறிவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உதாரணத்திற்கு அம்மா உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஒரு கெட்ட பழக்கம் இருக்கிறது, அது இத்தனை நாட்கள் இல்லாமல் புதிதாக வந்திருக்கிறது என்றால் என் குழந்தை அதிலிருந்து மீட்டெடுக்கதான் நீ முயற்சி செய்ய வேண்டுமே தவிர மேலும் அதற்குள் கொண்டு தள்ளி விட்டுவிடக் கூடாது. நான் சொல்வதை நீ முழுமையாக கேட்டால் நிச்சயமாக உனக்கு புரியும். என் குழந்தை ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது ஒன்று நீ அதை கண்டுகொள்ளாமல் இருக்க வேண்டும், இன்னொன்று தெரிந்ததை உணர்த்திவிட்டு ஒன்றும் சொல்லாமல் ஒதுங்கி நிற்க வேண்டும். தானாகவே மனமுகந்து நாம் இத்தனை தவறுகளை செய்து விட்டோமே, நமக்கு அவர்கள் எந்த தண்டனையையும் கொடுக்கவில்லையே என்று நினைத்து மனம் திருந்தி அவர்களே உன்னை தேடி வருவார்கள். அதை விட்டு விட்டு அதை நீ மிக பெரிய பிரச்சனையாக்கி உன் மனதையும் காயப்படுத்தி அவர்கள் மனதையும் காயப்படுத்தி எல்லோருக்கும் ஒரு சிறிய விஷயத்தை தெரியப்படுத்துவாயானால் அது சிறிய விஷயம் அல்ல, மிக பெரிய விஷயம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான்கு சுவர்களுக்குள் நடக்க இருக்கின்ற பிரச்சனையை எல்லோருக்கும் தெரியும்படி நீ செய்து விட்டாய் ஆனால் நிச்சயமாக தவறு செய்தவர்களின் மனம் வேதனைப்படும். மீண்டும் இந்த தவறை செய்யக்கூடாது என்று ஒருபோதும் தோணாது. மீண்டும் மீண்டும் இதனை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் அவர்களுக்கு தானாகவே வந்துவிடும். இது மனிதனினுடைய இயல்பு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அம்மா சொல்வது உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். தவறு செய்தால் அதை எப்படி எடுத்து சொல்ல வேண்டுமோ அப்படி எடுத்து சொல்லி அந்த பிரச்சனையை முடிக்கத்தான் பார்க்க வேண்டுமே தவிர ஒரு சிறிய தவறு செய்கிறவர்களை மிக பெரிய தவறு செய்கின்ற அளவிற்கு நீ தூண்டி விட்டு விடாதே என்றுதான் அம்மா உனக்கு சொல்கிறேன். என் தங்கமே, இதுவரை நடந்ததை எல்லாம் நடந்தவையாகவே இருக்கட்டும். பிரிவுகள் என்பது வந்துவிட்டால் சற்று தொலைவாக சென்று இருக்கின்ற உறவானது நிச்சயமாக மீண்டும் உன்னை தேடி வரத்தான் போகிறார்கள். என் குழந்தையே, இந்த பிரிவு நிரந்தரமானது அல்ல. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மீண்டும் சந்தோஷமான சூழ்நிலை வரத்தான் போகிறது. உனக்கு துணையாக அதற்கு இந்த வராகி அம்மா நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்பதை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. தாயானவள் நான் ஒருபோதும் இருக்கின்ற பிரச்சனைகளை நிரந்தரமாக வைக்க வேண்டும் என்று நினைப்பது கிடையாது. எல்லாம் சரியாகி நீ முன்னேற்றம் அடையும் போது உன் தாயை பற்றி நீ புரிந்து கொள்வாய். அம்மா நம் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூழ்நிலைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாள் என்று. எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு அனுபவ பாடம் கிடைக்க வேண்டும் அல்லவா? உறவுகளை அத்தனை எளிதாக எண்ணிவிடக் கூடாது. அதுவும் வாழ்க்கை துணையாக இருக்கின்ற உறவு, உயிரான உறவு என்று ஒன்று இருக்கும் பொழுது அவர்களின் உணர்வுகளை புரிந்து அதற்கு ஏற்றாற் போல நடந்து கொள்ள வேண்டும். நீ அப்படி நடக்க தொடங்கினால் தானாகவே அவர்களும் இது போன்ற நடக்க தொடங்கி விடுவார்கள். தானாக மரியாதை கிடைக்கும் பொழுதுதான் தானும் மரியாதை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்கும் வரும். உனக்கு அப்படித்தானே என்பதை முதலில் புரிந்து கொள். யாரிடமும் ஒருபோதும் உன்னுடைய உயிரான உறவை விட்டு கொடுக்க கூடாது. எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி, அந்த சூழ்நிலையில் இருந்து உன் உயிரான உறவை நீ மீட்டெடுக்கத்தான் நினைக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் அதோடு சேர்ந்து பிரச்சனைகளில் பங்கெடுத்து கொள்ளாமல் ஒதுங்கி நிற்க நினைக்காதே.
எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ அவருக்கு கை கொடுக்கின்றாயோ அதுபோல அவரும் உனக்கு கை கொடுத்து ஆபத்து சூழ்நிலையில் இருந்து உன்னை காப்பாற்ற உன்னை தேடி ஓடி வருவார் என்பதை நீ மறந்து விடாதே. என்னுடைய குழந்தையின் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நிலைமைக்கு மாறத்தான் போகின்றது. அதற்கு இந்த வராகியானவள் உன்னோடு இருப்பேன் என்பதை மறந்து விடாதே. எல்லாவற்றையும் சகித்து கொண்டும் பொறுத்து கொண்டும் வாழ்க்கையை சில காலம் நீ நடத்திவிட்டால் மீண்டும் அந்த வாழ்க்கை ஒருபோதும் உன்னை விட்டு செல்லாது. கஷ்டங்கள் முதலில் அதிகமாக இருக்கும். தாங்கிக் கொண்டு விட்டால் அதன் பிறகு உனக்கான சந்தோஷங்கள் நிச்சயமாக உனக்காக காத்து கொண்டிருக்கும். புதிதாக ஒரு விஷயத்தை பழகும் பொழுது கற்றுக்கொள்வது சற்று சிரமம்தான். ஆனால் அதுவே வாழ்க்கை என்று ஆகும் பொழுது அது உனக்கு பழகிவிடும். சந்தோஷமான வாழ்க்கையாக உனக்கு ஏற்றாற் போல அதை நீ மாற்றிக்கொள்ளும் சக்தி உனக்குள் இருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, அதனால் நீ எதை நினைத்தும் கலங்காதே, எதற்காகவும் வருந்தாதே. நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கும்படி உன் வராகி அன்னை நான் பார்த்து கொள்கிறேன். என் தங்கமே, நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன்.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மன உணர்வுகளை உணர்ந்து கொண்டுதான் உன்னுடைய வராகி இப்பொழுது உன்னோடு பேச வந்திருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய மனதிற்குள் இப்பொழுது என்ன இருக்கிறது என்று அம்மா சொல்லவா? என் தங்கமே, வாழ்க்கை என்பது எத்தனையோ சந்தோஷங்கள் வருகிறது, எத்தனையோ கஷ்டங்கள் வருகிறது. எல்லாவற்றையுமே நான் கடந்து வரத்தான் செய்கின்றேன். சந்தோஷமாக இருக்கின்ற நேரத்தில் கூட சில நேரங்களில் என்னுடைய மனதிற்குள் ஒரு வெறுமை வந்து விடுகிறது. அந்த வெறுமைக்கு காரணம் என்னதான் நம் வாழ்க்கையில் இருந்தாலும் நமக்கு மிகவும் பிடித்த உறவு நம் அருகில் இல்லை என்பதுதான். எவ்வளவுதான் பிரச்சனைகள் நடுவில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்த உறவு பக்கத்தில் இல்லை, கருத்து வேறுபாடுகளில் இருக்கின்றது என்று நினைக்கும் பொழுது மனதிற்குள் நம்மோடு நன்றாக பேசிக்கொண்டிருந்தாலும் சில வார்த்தைகள் வரும்பொழுது அங்கே பிரச்சனைகள் வந்து விடுகிறது. இது இன்று சரியாகும், நாளை சரியாகும் என்று நினைத்தேன். பிரச்சனை வளர்ந்து கொண்டே இருக்கிறது. எனக்கு எல்லாமே வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்றது. ஆனால் இந்த ஒன்று மட்டும் வாழ்க்கையில் எனக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்துவிட்டது. நான் இந்த வாழ்க்கையை வெறுக்கவில்லை, நிச்சயமாக வாழ வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன். ஆனால் என்னுடைய உயிரான உறவின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்னை பற்றி தவறாக இருக்கும் பொழுது என்னால் இதனை ஜீரணிக்க முடியவில்லை அம்மா. அவர்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை எனக்கு ஒரு முறை சொல்வாயா?
எனக்கு அது தெரிந்துவிட்டால் சற்று என்னுடைய மனதிற்கு ஆறுதல் கிடைக்கும். நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, நீ எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் உண்மையை மட்டும் சொல்வாய் என்ற நம்பிக்கையில்தான் உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன் என்று என் பிள்ளை நீ மனதிற்குள் நினைத்தாய். நான் வந்து விட்டேன் என் தங்கமே. உன் மனதில் இருக்கின்ற இந்த கவலைக்கு இன்று உன் அம்மா தீர்வினை கொண்டு வந்திருக்கிறேன். நீ நினைக்கின்ற உன்னுடைய உயிரான உறவு உன்னை பற்றி என்ன நினைத்து கொண்டிருக்கிறார் என்று அவரினுடைய எண்ணம் இப்பொழுது உன்னை பற்றி எதுவாக இருக்கிறது, இனிமேல் இந்த வாழ்க்கையை அவர் எப்படி நடத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்பதையும் அம்மா உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகிறேன். என் குழந்தையே, இதை கேட்ட பிறகாவது நீ உன்னுடைய மனதிற்குள் நல்லதொரு தெளிவை கொண்டு வா. சொல்கின்ற அத்தனையும் நிதர்சனமான உண்மைகள். நான் ஒருபோதும் உன்னிடத்தில் எந்த பொய்யையும் உன்னுடைய ஆறுதலுக்காக சொல்ல மாட்டேன். ஆறுதலாக நடக்கப் போவது என்னவென்பதை தான் சொல்வேனே தவிர ஒருபோதும் நடந்த கற்பனை கதைகளை எல்லாம் அம்மா உன்னிடத்தில் சொல்ல மாட்டேன். என் தங்கமே, இன்று சொல்கின்ற ஒவ்வொன்றும் சத்திய வாக்கு. உன்னுடைய உயிரான அந்த உறவின் மனதில் இருக்கின்ற உண்மைகள். என் தங்கமே, அவரின் மனதில் என்ன இருக்கிறது தெரியுமா? பிரச்சனைகள் அடிக்கடி வருகின்றது. ஒரு முறை பிரச்சனைகள் முடியும் பொழுது மீண்டும் பிரச்சனைகள் முடியும் பொழுது மீண்டும் பிரச்சனைகள் வந்துவிடக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்தாலும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் மீண்டும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் கொண்டு வந்து இழுத்து விட்டு விடுகின்றது. அதிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்து எப்படியாவது சமாதானப்படுத்தி வெளியில் வந்தால் அடுத்த பிரச்சனை வந்து விடுகிறது. வாழ்க்கையில் நிம்மதி என்ற ஒன்று சில நிமிடங்களாவது கிடைக்க வேண்டுமானால் ஒருபொழுதும் நிம்மதி கிடைக்காமல் இருப்பதுதான் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று அவர் நினைக்கிறார். அது மட்டும் அல்லாமல் பேசுகின்ற பொழுது அவர்களின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை, அவர் மனதில் என்ன உணர்வுகள் இருக்கிறது என்பதையும் பேசுவதற்கு சரியான வாய்ப்புகள் கிடைப்பதில்லையாம். தான் நினைப்பதை தன் வாயில் சொன்னால்தானே எண்ணங்கள் என்னவென்பது மற்றவர்களுக்கு புரியும். நமக்கு வாய்ப்பே கிடைக்கவில்லை என்றால் நம்மால் எப்படி நம்முடைய உணர்வுகளை வெளிக்காட்ட முடியும் என்று மனதிற்குள் ஏக்கமும் இருக்கிறது. தனக்கு சரியான மரியாதை கிடைக்கவில்லை, சரியான மதிப்பு மற்றவர்கள் முன்னிலையில் கிடைக்கவில்லை என்ற வருத்தம் இருக்கின்றது.
நீ பேசுகின்ற பொழுது என்ன பேசுகிறோம், யாரை பற்றி பேசுகிறோம் என்று சிந்திக்காமல் பேசும் பொழுது அது அவர்களுக்கு மிகுந்த மனவேதனையை கொடுத்திருக்கின்றது. இதுவெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் தெரியுமா? அம்மா, நான் இதையெல்லாம் பிரச்சனைகள் என்று நினைத்து ஒதுங்கி வந்து விட்டேன். ஆனால் ஒதுங்கி வந்த பிறகுதான் இத்தனை கஷ்டங்களை நமக்கு கொடுத்தாலுமே அவர் இல்லாமல் நம்மால் வாழ முடியாது என்று எனக்கு இப்பொழுதுதான் புரிய வந்திருக்கிறது. பல கஷ்டங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில் என்னதான் இன்ப துன்பங்கள் இருந்தாலும் எல்லாவற்றையும் கடந்து அவர்களுக்கும் எனக்கும் இருக்கின்ற உறவு மிகவும் அழுத்தமான உறவு. இந்த உறவை பிரிவது என்பது என்னால் முடியாத காரியம் என்பதனை நான் இப்பொழுதுதான் உணர்ந்து கொண்டேன். இது தற்காலிகமான பிரிவு மட்டும்தான், நிரந்தரமான பிரிவு கிடையாது. இப்பொழுதுதான் அவர்கள் மீது இருக்கின்ற அன்பு எனக்கு இன்னமும் அதிகமாகி இருக்கிறது. அதனால் இந்த வாழ்க்கையை நான் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். என் வாழ்க்கையில் பாதியை தொலைத்து விட்ட பிறகு ஐயோ நாம் தொலைத்து விட்டோமே என்று வருந்துவதற்கு நான் விரும்பவில்லை. அதனால் மீண்டும் இந்த வாழ்க்கையை நான் தொடர விரும்புகிறேன். அது மட்டுமல்லாமல் அவர்களை மட்டுமே குறை சொல்லிக் கொண்டிருக்க நான் விரும்பவில்லை. என் பக்கமும் தவறுகள் இருக்கிறது. அதனால் என் பக்கம் இருக்கின்ற தவறுகளை சரி செய்து நான் அவர்கள் பக்கம் இருக்கின்ற நியாயத்திற்கு மதிப்பு கொடுக்க விரும்புகிறேன். இத்தனை நாட்களும் இந்த வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் சென்றிருக்கட்டும். இனிமேல் இங்கு எனக்கு சந்தோஷம் கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். அம்மா வராகி தாயே, என் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களை நீ எப்படி மாற்றினாயோ அதுபோல என்னுடைய அந்த உயிரான உறவின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களையும் நீங்கள் மாற்ற வேண்டும் என்றல்லவா உன்னுடைய அந்த உயிரான உறவு என்னிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள். என் தங்கமே, இத்தனை நேரம் இந்த விஷயத்தை கேட்டாய் அல்லவா? உன் மனதிற்குள் இப்பொழுது என்ன எண்ணங்கள் வந்தது? உன் மனதில் சிறிதளவாவது மாற்றங்கள் வந்தால் இன்று அம்மாவிடம் சொல். என் தங்கமே, உன்னுடைய உயிரான உறவின் மனதில் இத்தனை மாற்றங்கள் ஏற்பட்டு இருப்பது உனக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான பங்கு எந்த அளவிற்கு இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். உன் பக்கம் தவறே இல்லை என்றாலும் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைக்கும் பொழுது இருவரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ நினைக்க வேண்டும். என் தங்கமே, நீ நினைத்தது போலவே இந்த வாழ்க்கை மீண்டும் உனக்கு சந்தோஷமாக தான் அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்திருக்கின்ற பல விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய நல்லதிற்காக மட்டுமே என்பதை புரிந்து கொண்டால் இன்றிருக்கின்ற இந்த சூழ்நிலையை நீ நிச்சயமாக கடந்து வந்து விடுவாய். என் தங்கமே, சில விஷயங்கள் உன்னை கடந்து சென்று விட்டது. எண்ணற்ற கஷ்டங்கள் உன்னை வாட்டி வதைத்து விட்டது. இனிமேலாவது இதிலிருந்து தப்பிக்க வழியிருக்கிறதா என்று என் குழந்தை சிந்திக்கின்ற நேரத்தில் உன்னுடைய உயிரான உறவிடம் இருந்து உனக்கு நல்ல செய்தியும் வந்திருக்கிறது. எத்தனையோ சூழ்நிலைகளுக்கு நடுவிலும் அதிலிருந்து தாண்டி வருகின்ற பொழுதிலும் உயிரான உறவு துணையில்லை என்று மனவேதனைப்பட்ட நீ இனிமேல் அந்த துணையோடுதான் நீ எல்லா விஷயங்களையும் கடந்து வரப்போகின்றாய். இனி ஏனோ உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய விஷயங்களில் நீ மனத்தெளிவோடு எல்லாமே நம்முடைய எதிர்காலத்தை நல்லபடியாக மாற்றுவதற்காக தான் நடக்கிறது என்பதை நீ புரிந்து கொள். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டியது இந்த வராகி அம்மாவாகிய என்னுடைய பொறுப்பு. மனதிற்குள் இருவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை யாராலும் கெடுக்க முடியாது. அருகில் கூட யாராலும் நெருங்க முடியாது. சிறு சிறு பிரச்சனைகளை தூண்டி விடுகிறவர்கள் கூட உங்கள் மன தெளிவை கண்டு தலை தெறிக்க ஓடி விடுவார்கள். மற்றவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காமல் உன் வாழ்க்கையில் தெளிவை நீ பெற்று விட்டால் நிச்சயமாக சந்தோஷம் என்னாலும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் நிம்மதியை கொடுக்க வேண்டியது இந்த வராகி அம்மாவாகிய என்னுடைய பொறுப்பு.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.